கிறிஸ்துமஸ் என்றால் என்ன? ஒரு வசதியான வாழ்க்கை அறை, ஒரு மரத்தில் மின்னும் விளக்குகள், புதிதாக சுடப்பட்ட குக்கீகளின் வாசனை காற்றில் வீசுகிறது. மேலும் ஒரு குடும்பம் நெருப்பால் கூடி வருவதை கற்பனை செய்து பாருங்கள். இது கிறிஸ்துமஸ். உலகெங்கிலும் உள்ள எண்ணற்ற குடும்பங்களுக்கு மகிழ்ச்சி, அரவணைப்பு மற்றும் நினைவுகளை தூண்டும் வார்த்தை. ஆனால் கிறிஸ்துமஸ் உண்மையில் என்ன அர்த்தம்? இது பரிசுகள், அலங்காரங்கள் மற்றும் கரோல்களை பற்றியதா? அல்லது இந்த விடுமுறை காலத்தை மிகவும் சிறப்பானதாக மாற்றும் ஆழமான ஏதாவது உள்ளதா? இந்த வீடியோவில் கிறிஸ்துமஸை வரையறுக்கும் தோற்றம், மரபுகள் மற்றும் இதயபூர்வமான தருணங்கள் மூலம் ஒன்றாக பயணிப்போம். இது காதல், ஒற்றுமை மற்றும் பிரதிபலிப்பு நேரம், குடும்பங்கள் தங்கள் இதயங்களை நெருக்கமாக வைத்திருக்கும் கதை. எனவே உங்கள் அன்புக்குரியவர்களை கூட்டி பதுங்கிக் கொள்ளுங்கள். மேலும் கிறிஸ்துமஸின் மந்திரத்தை ஒன்றாக ஆராய்வோம். கிறிஸ்துமஸை புரிந்து கொள்ள நாங்கள் முதலில் பெத்லகேம் என்ற சிறிய நகரத்திற்கு 2000 ஆண்டுகளுக்கும் மேலான பின்னோக்கிச் செல்கிறோம். கிறிஸ்தவ பாரம்பரியத்தின்படி கிறிஸ்துமஸ் கதை இங்கே தொடங்கியது. ஒரு அமைதியான இரவில் ஒரு இளம் ஜோடி, மேரி மற்றும் ஜோசப், ஒரு தாழ்மையான தொழுவத்தில் தஞ்சம் புகுந்தனர். தீவனத்தின் மென்மையான ஒளியின் கீழ் விலங்குகளால் சூழப்பட்ட மேரி ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார், இயேசு கிறிஸ்து. நேட்டிவிட்டி என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வு கிறிஸ்துமஸ் கதையின் அடித்தளமாகும். குழந்தை தேவதூதர்களால் இரட்சகர் என்று அறிவிக்கப்பட்டது. இது நம்பிக்கை மற்றும் அன்பின் செய்தியை உலகிற்கு கொண்டு வந்தது. அருகிலுள்ள வயல்களில் மேய்ப்பர்கள் ஒரு நட்சத்திரத்தின் ஒளியை பின்தொடர்ந்து அவரை சந்திக்கச் சென்றனர். இந்த அதிசய பிறப்பை குறித்து சாட்சியமளித்தனர். காலப்போக்கில் இந்த புனிதமான கதை நாம் இப்போது கிறிஸ்துமஸ் என்று அழைக்கப்படும் விடுமுறையை ஊக்கப்படுத்தியது. ஆரம்பத்தில் இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் ஒரு கிறிஸ்தவ பண்டிகை நாளாக கொண்டாடப்பட்டது. இது பணிவு, தாராள மனப்பான்மை மற்றும் ஆச்சரியத்தின் கருப்பொருளை கொண்டிருந்தது. இப்போதும் கூட பல குடும்பங்கள் நேட்டிவிட்டியை மறு உருவாக்கங்கள், மேங்கற் காட்சிகள் மற்றும் தேவாலய சேவைகள் போன்ற மரபுகள் மூலம் கொண்டாடுகின்றன. பல நூற்றாண்டுகள் செல்ல கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் விரிவடைந்து வளர்ந்தது. 4ஆம் நூற்றாண்டில் டிசம்பர் 25 இயேசுவின் பிறப்பை கொண்டாடும் தேதியாக பரவலாக அங்கீகரிக்கப்பட்டது. தற்போதுள்ள குளிர்கால சங்கிராந்தி பண்டிகைகளுடன் இணைந்தது. வடக்கு ஐரோப்பாவில் குளிர்கால விடுமுறை நாட்களில் பசுமையான மரங்கள், விருந்துகள் மற்றும் ஆண்டின் குளிர்ந்த நேரத்தில் வெப்பம் ஆகியவை இடம்பெற்றன. இன்று நாம் போற்றும் பல பழக்க வழக்கங்களை உருவாக்க இந்த மரபுகள் கிறிஸ்தவ கொண்டாட்டங்களுடன் கலந்தன. இந்த நேரத்தில் ஒரு அன்பான உருவம் வெளிப்பட்டது. புனித நிக்கோலஸ், குழந்தைகள் மற்றும் ஏழைகளுக்கு பரிசுகளை வழங்குவதில் அறியப்பட்ட ஒரு கனிவான மற்றும் தாராளமான பிஷப். அவரது மரபு இறுதியில் சின்னமான சாண்டா கிளாஸை ஊக்குவிக்கும். உலகம் முழுவதிலும் உள்ள சடங்குகளின் கலவையாக கிறிஸ்துமஸ் ஆனது. விருந்து மற்றும் அலங்காரம் முதல் பாடுவது மற்றும் கொடுப்பது வரை ஒவ்வொரு பாரம்பரியமும் விடுமுறைக்கு மகிழ்ச்சியையும் அர்த்தத்தையும் சேர்த்தது. காலப்போக்கில் கிறிஸ்துமஸ் ஒரு மத மற்றும் கலாச்சார கொண்டாட்டமாக உருவானது. அனைத்து நம்பிக்கைகள் மற்றும் பின்னணியில் உள்ள மக்களை அதன் உலகளாவிய கருப்பொருள்களான அன்பு மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றின் மூலம் ஒன்றிணைத்தது. இப்போது இன்றைய கிறிஸ்துமஸை பார்ப்போம். காட்சிகள், ஒலிகள் மற்றும் அனுபவங்களின் மந்திர கலவையாகும். நகர வீதிகளை அலங்கரிக்கும் மின்னும் விளக்குகள், ஜிங்கிள் பெல்ஸ் இன் மகிழ்ச்சியான டியூன்கள் மற்றும் கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று நிரப்பப்படும் காலுறைகளின் எதிர்பார்ப்பு. இந்த கையொப்ப மரபுகள் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தருகின்றன.
கிறிஸ்துமஸ் மரங்களை அலங்கரிப்பதற்காக குடும்பங்கள் கூடி வருகின்றனர், பெரும்பாலும் தலைமுறை தலைமுறையாக உணர்வுபூர்வமான ஆபரணங்களுடன். குக்கீகளை பேக்கிங் செய்வது மற்றொரு நேசத்துக்குரிய செயலாகும். இது பெற்றோர்களும் குழந்தைகளும் உறைபனி மற்றும் தூவுதல் ஆகியவற்றில் பிணைக்கப்படுவதால் சமையலறைகளை இனிமையான வாசனை மற்றும் சிரிப்புகளால் நிரப்புகிறது. பின்னர் பரிசுகள் உள்ளன, பிரகாசமான காகிதம் மற்றும் ரிப்பனில் சுற்றப்பட்டு அன்பு மற்றும் சிந்தனையின் சின்னங்களாக பரிமாறிக்கொள்ள காத்திருக்கின்றன. குரோலிங் மற்றொரு காலமற்ற பாரம்பரியம். நண்பர்கள், குடும்பங்கள் அல்லது அண்டை வீட்டாரின் குழுக்கள் ஒன்று கூடி விடுமுறை பாடல்களை பாடுகிறார்கள். குளிர்ந்த நட்சத்திரங்கள் நிறைந்த இரவுகளில் அவர்களின் குரல்கள் எதிரொலிக்கும் போது மகிழ்ச்சியை பரப்புகிறது. நிச்சயமாக சாண்டா கிளாஸ் தானே இருக்கிறார். செயின்ட் நிக்கோலஸின் புராணத்தின் அடிப்படையில் அவரது சிவப்பு உடையில் இந்த ஜாலி உருவம் தாராள மனப்பான்மை மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாக மாறியுள்ளது. குழந்தைகளுக்கு கிறிஸ்துமஸ் ஈவ் அன்று சாண்டா பரிசுகளை வழங்குவதை பற்றிய எண்ணம் விடுமுறைக்கு ஒரு மாயாஜால ஆச்சரியத்தை அளிக்கிறது. அலங்காரங்கள் மற்றும் உணவை விட கிறிஸ்துமஸ் குடும்பத்துடன் ஆழமாக எதிரொலிக்கும் சக்தி வாய்ந்த தீம்களில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. அன்பு, ஒருவேளை எல்லாவற்றிலும் மிக முக்கியமானது, ஒவ்வொரு பாரம்பரியம் மற்றும் செயலின் மையத்தில் உள்ளது. எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் பரிமாறப்படும் ஒவ்வொரு பரிசும் ஒருவருக்கொருவர் பாசத்தையும் அக்கறையையும் குறிக்கிறது. குடும்பக் கூட்டங்கள் பருவத்தின் மற்றொரு மூலக்கல்லாகும். உறவினர்களுடன் கூடிய பெரிய விருந்தாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் உள்ள அந்தரங்க விருந்துகளாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துமஸ் மீண்டும் இணையவும், சிரிக்கவும், இதயபூர்வமான நினைவுகளை உருவாக்கவும் வாய்ப்பளிக்கிறது. பலருக்கு அன்றாட வாழ்க்கையின் பிஸியை ஒதுக்கி வைத்துவிட்டு உண்மையிலேயே முக்கியமானவற்றில் கவனம் செலுத்த இது ஒரு வாய்ப்பாகும். ஒன்றாக இருப்பது. கருணை என்பது எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கும் நூல். விடுமுறை நாட்களில் பெரியதும் சிறியதுமாக எண்ணற்ற இரக்கச் செயல்களை பார்க்கிறோம். தொண்டு நிறுவனங்களுக்கு நன்கொடை அளிப்பது முதல் தேவைப்படுபவர்களுக்கான தன்னார்வ நேரம் வரை கிறிஸ்துமஸ் என்பது சமூகங்கள் ஒருவரையொருவர் ஆதரிப்பதற்காக அணிதிரளும் நேரம். கொடுக்கும் மனப்பான்மை மனித குலத்தின் இதயத்தில் உள்ளது என்பதை இது நமக்கு நினைவூட்டுகிறது. கிறிஸ்துமஸின் மிக அழகான அம்சங்களில் ஒன்று, வெவ்வேறு குடும்பங்கள் தங்கள் சொந்த மரபுகளை எவ்வாறு உருவாக்குகின்றன, ஒவ்வொன்றும் விடுமுறை காலத்திற்கு அரவணைப்பையும் அர்த்தத்தையும் சேர்க்கின்றன. நெருப்பிடம் அருகே ஒரு பாட்டி அமர்ந்திருப்பதை, தன் பேரக்குழந்தைகளால் சூழப்பட்டிருப்பதை கற்பனை செய்து பாருங்கள். நெருப்பு வெடிக்கும் போது அவர் கிறிஸ்துமஸின் கதைகளை நீண்ட காலத்திற்கு முன்பு பகிர்ந்து கொள்கிறார். அவரது மிகவும் நேசத்துக்குரிய பரிசு கையால் செய்யப்பட்ட மரபொம்மையாக இருந்த எளிய நேரங்கள். அவளுடைய குழந்தை பருவக் கொண்டாட்டங்கள் எப்படி அடக்கமாகவும் மாயாஜாலமாகவும் இருந்தன என்று கற்பனை செய்து கொண்டு குழந்தைகள் விரிந்த கண்களுடன் கேட்கிறார்கள். மற்றொரு காட்சியில அனைத்து தரப்பு மக்களும் சேர்ந்து கிறிஸ்துமஸ் உணவை பகிர்ந்து கொள்ளும் சமூக நிகழ்வில் ஒரு குடும்பம் வருகிறது. உணவுகளால் நிரப்பப்பட்ட நீண்ட அட்டவணைகள் அண்டை வீட்டாரையும் அந்நியர்களையும் நெருக்கமாக கொண்டு வருகின்றன. மேலும் ஒவ்வொருவரும் சொந்தம் என்ற உணர்வை உணரும்போது காற்றில் ஒரு தனித்துவமான அரவணைப்பு உள்ளது. கிறிஸ்துமஸ் காலையில் ஒரு குழந்தையின் பரந்த கண்களின் உற்சாகத்தை காணும் மகிழ்ச்சி இருக்கிறது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பரிசை திறப்பதாக இருந்தாலும் அல்லது அன்பானவர்களுடன் நேரத்தை செலவிடுவதாக இருந்தாலும் இந்த தருணங்கள் வரவிருக்கும் ஆண்டுகளில் நாம் விரும்பும் நினைவுகளாக மாறும். கிறிஸ்துமஸின் மிகவும் கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று அவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் மக்களை ஒன்றிணைக்கும் திறனாகும். மரபுகள் வேறுபட்டாலும் அன்பு மற்றும் பெருந்தன்மையின் உணர்வுகள் உலகளாவியதாகவே இருக்கின்றன.
ஜெர்மனியில் அட்வென்ட்டின் பாரம்பரியம் கிறிஸ்துமஸ் தினத்திற்கான நேசத்துக்குரிய கவுண்டவுன் ஆகும். இது பெரும்பாலும் சிறிய ஆச்சரியங்கள் நிறைந்த வீட்டில் தயாரிக்கப்பட்ட நாட்காட்டிகளால் குறிக்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸில் பெத்லகேமின் நட்சத்திரத்தை குறிக்கும் புரோல்ஸ் என்று அழைக்கப்படும் புத்திசாலித்தனமான விளக்குகளுடன் தெருக்கள் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. மெக்சிகோவில் குடும்பங்கள் லாஸ் போசாடாஸ் கொண்டாடுகிறார்கள். இது மேரி மற்றும் ஜோசப்பின் தங்குமிடம் தேடலின் மறுவடிவமாகும். இதற்கிடையில் ஆஸ்திரேலியாவின் கிறிஸ்துமஸ் மரபுகள் கோடையின் வெப்பத்தில் நடைபெறுகின்றன. வெளிப்புற பார்பிக்யூக்கள் அன்பானவர்களை ஒன்றாக கொண்டு வருகின்றன. இந்த மாறுபாடுகள் கிறிஸ்துமஸ் அதன் முக்கிய கருப்பொருள்களை அப்படியே வைத்துக்கொண்டு வெவ்வேறு கலாச்சாரங்களுக்கு எவ்வாறு மாற்றியமைக்கிறது என்பதை காட்டுகிறது. நீங்கள் எங்கிருந்து வந்தாலும் பரவாயில்லை, இந்த விடுமுறை என்பது நம்மை மனிதர்களாக பிணைக்கும் அன்பு, நம்பிக்கை மற்றும் கொடுப்பதில் உள்ள மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்கான ஒரு வாய்ப்பாகும். பனி பொழியும் போது அல்லது சூரியன் பிரகாசமாக பிரகாசிக்கும் போது கிறிஸ்துமஸ் இடைநிறுத்தப்பட்டு பிரதிபலிக்க ஒரு தருணத்தை வழங்குகிறது. இது நன்றியை தழுவுவதற்கான நேரம். வாழ்க்கையை அழகாக மாற்றும் மக்களுக்கு நன்றியுடன் இருக்க வேண்டும். ஆபரணங்கள் மற்றும் பண்டிகைகளுக்கு அப்பால் கிறிஸ்துமஸ் அன்பின் சிறிய செயல்களின் முக்கியத்துவத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. அண்டை வீட்டாருக்கு குக்கீகளை சுடுவது, நண்பருக்கு அட்டை எழுதுவது அல்லது தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது என எதுவாக இருந்தாலும் இந்த எளிய சைகைகள் விடுமுறையின் உண்மையான உணர்வை வெளிப்படுத்துகின்றன. கிறிஸ்துமஸின் அழகு சமநிலையில் உள்ளது. உண்மையில் முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தும் அதே வேளையில் பருவத்தின் மந்திர பிரகாசத்தை பொக்கிஷமாக வைத்திருக்கிறது. இது ஆடம்பரமான பரிசுகள் அல்லது சரியான தருணங்களை பற்றியது அல்ல, மாறாக இரக்கம், ஒற்றுமை மற்றும் நன்றியுணர்வு பற்றியது. எனவே கிறிஸ்துமஸ் பற்றிய இந்த கதையை நாம் முடிக்கும்போது அதன் செய்தியை நம் இதயங்களில் எடுத்துச் செல்வோம். அன்பு என்பது மிகப்பெரிய பரிசு. கொடுப்பதில் உள்ள மகிழ்ச்சி நம் அனைவரையும் இணைக்கிறது. ஒரு அமைதியான கிறிஸ்துமஸ் ஈவ் படம். ஒரு குடும்பம் படுக்கைக்கு முன் கடைசியாக ஒன்று கூடுகிறது. மரத்தின் வெளிச்சத்தின் கீழ் பழைய விடுமுறை கதையை படிக்கிறது. அவர்கள் கட்டிப்பிடித்து ஒருவருக்கொருவர் குட் நைட் வாழ்த்தும் போது காற்றில் ஒரு அமைதியான மந்திரம் இருக்கிறது. இந்த தருணம், இந்த இணைப்புகள், கிறிஸ்துமஸ் என்றால் என்ன என்று ஒரு உணர்வு. எங்கள் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். உங்கள் நாட்கள் காதல், சிரிப்பு மற்றும் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் நினைவுகள் நிறைந்ததாக இருக்கட்டும்.